மனம் விட்டு பேசி ஒரு விஷயத்தை தீர்த்து கொள்வதை விட சிறந்த அறிவு வேறு எதுவும் இல்லை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று உன் சிங்காரவேலன் யாரோடு நீ பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அல்லது யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டாயோ அவர்களை சந்தித்து பேசிவிட்டு அவர்களின் மனநிலை என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக இந்த செய்தி என்னவென்று கேட்டு தெரிந்து கொண்டால் நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். சிங்காரவேலனின் அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற உன் முருகன் எப்பொழுதும் உன்னோடு இருந்து நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது நீ யாரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அந்த வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்காமல் விட்டுவிடுவேனா? எப்பொழுதும் இந்த நிலையை உனக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதை எல்லாம் உன் வசமாக்கிவிட வேண்டும் என்றுதான் உன் முருகன் நானும் ஆசை கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் உறுதியாக கொடுக்க தயாராக இருக்கின்றது. நீ எதிர்பார்த்த ஒருவரினுடைய பதிலையும் உனக்கு என் மூலமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டது. என் தங்கமே, நீ மட்டும் ஆசைப்பட்டால் போதுமா? நீ ஆசைப்படுகின்றவர்களுக்கும் உன் மீது ஆசை இருக்க வேண்டும் அல்லவா? யாரோடு வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அவர்களுக்கும் உன் மீது அன்பு இருக்க வேண்டும் அல்லவா? அதன் புரியாமல் தானே முருகா நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீயாவது எனக்கு நல்ல செய்தி சொல்லிவிடுவாயா என்று என் தங்கம் நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்கு அந்த நல்ல செய்தியை தான் நான் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நான் எதுவெல்லாம் தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சரியாக கொண்டு வந்து தர நினைக்கின்றேன். நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு எப்பொழுதும் உறுதியாக கொடுக்கத்தான் நினைக்கின்றேன். எதையும் அரைகுறையாக தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்ல முடியாது அல்லவா?
அப்படி அரைகுறையுமாக தெரியும் பொழுது நாளை உன் வாழ்க்கையில் உனக்கு தான் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் தான் சிங்காரவேலன் உண்மையில் நீ விரும்பப்படுகின்ற இந்த வாழ்க்கை யாருடையது, அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதனை நான் சரியாக தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு நான் கொடுப்பது அத்தனையும் நிறைவானதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையானதாகவும் இருக்க வேண்டும். எதையும் பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இடையிலேயே விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையை நீ தொலைத்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று என் தங்கம் கவலைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியையும் நான் உனக்கு தந்திட இப்பொழுது வந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி என்று சிங்காரவேலன் சொல்லிவிட்டான் அல்லவா? அப்படியானால் நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர்கள் நிச்சயமாக நம்மையும் விரும்பத்தான் செய்வார்கள் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அது உண்மை. ஆனால் அதை அவர் வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரிபட்டு வருமா? இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லதா இருக்குமாய்? இந்த வாழ்க்கைக்குள் நாம் அடியெடுத்து வைத்து விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை உண்மைகளையும் கொடுக்குமா? நம்மிடத்தில் ஒளிவு மறைவில்லாமல் இவர்கள் நடந்து கொள்வார்களா என்பது போன்ற பல கேள்விகள் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கு நீ பதிலை சொல்லிவிட்டால் இந்த வாழ்க்கை உன்னுடையதாக மாறிவிடும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்துவிடும். என் தங்கமே, உன் சிங்காரவேலன் சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? ஒரு சில தடுமாற்றங்களில்தான் நீ ஆசைப்படுகின்ற வாழ்க்கை உன் கையில் வந்து சேராமல் இத்தனை நாளும் தடங்கல்களை உருவாக்கி இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையை நீ தொடர வேண்டும் என்று நினைப்பாயானால் முதலில் யார் மீது நீ ஆசை கொள்கின்றாயோ அவர்களுக்கு உன் மீது நம்பிக்கையை நீ உருவாக்கி கொடுக்க வேண்டும். அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதற்கு நீ நிச்சயமாக சரியான பதிலை கொடுக்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அதற்கான சரியான முடிவினை நீ பெற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மன மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, சிங்காரவேலன் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அதற்கு நான் பலமுறை யோசித்திருக்கின்றேன். அதனால்தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்துவிட்டு நீ செய்ய வேண்டும் என்று நானும் நினைக்கின்றேன். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உத்தரவாதத்தினையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்காக நான் வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை சரியாக வாழ்ந்திட முடியும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையில் உன் முருகன் சிங்காரவேலன் இப்பொழுது உனக்கு சொல்வது எல்லாமும் வாழ்க்கையின் உண்மைகளை தெரிந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள். ஒளிவு மறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி நீ வாழ இப்பொழுது முடிவு செய்துவிட்டால், எந்த உண்மைகளையும் சரியாக பகிர்ந்து கொள்ள நீ தெளிவாகிவிட்டால், நீ தேடுகின்ற இந்த வாழ்க்கை, அதாவது நீ விரும்புகின்ற இந்த உறவு நிலையாக எப்பொழுதும் உன்னோடு பயணிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்தை நீ மறைத்திருக்கின்றாய், அது அவர்களின் மனதை போட்டு பாடாய்படுத்துகின்றது. அதனால் இதற்காக நீ தெளிவை மட்டும் நீ கொடுத்து விட்டால் உன்னை விட பல மடங்கு அன்பை உனக்கு அள்ளி கொடுக்க அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ கொண்ட அன்பை விட அவர்கள் கொண்ட அன்பு பல மடங்கு பெரியது. இந்த அன்பை வெளிப்படுத்த முடியாமல் அவர்கள் தவிக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இதை நீ சரியாக வெளிப்படுத்தும் பொழுது உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வரலாம். எந்த நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்கலாம். எதையும் எதிர்கொண்டு நீ நல்லபடியாக வாழ துணிந்துவிட்டால் உனக்கே உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சிங்காரவேலன் இருக்கும் பொழுது என் தங்கத்திற்கு வாழ்க்கையில் எந்த கவலைகளும் தேவையில்லை. இனி உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நாம் ஆசைப்பட்ட ஒருவரும் நம் மீது நம்மை விட அதிக அன்பு வைத்திருக்கின்றார் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது உன் மனது சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கின்றது அல்லவா? இந்த சந்தோஷத்தை நீ உறுதியாக உனக்குள் எப்பொழுதுமே வைத்து கொண்டிரு. உனக்காக இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமாக நீ எதிர்கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் இனியும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். சிங்காரவேலனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன் வாழ்க்கையை நல்லபடியாக தெளிவுபடுத்தி கொடுக்கட்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.